வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
வேண்டுதல் வேண்டாமை இல்ல நடி சேர்ந்தார்க்கு ஆண்டும் இடும்பையில. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. தீயினார் சுட்டப்புண் உள்ளாரும் மாறாதே நாவினார் சுட்டவடு. ஓஹோ. வேண்டுதல் வேண்டாமை இல்லா நடி சேர்ந்தார்க்கு ஆண்டும் இடும்பையில. வழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் வழித்தது ஒழித்து விடின். உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம்.
திருக்குறள் உலக சாதனை புதுச்சேரி ஒய்ஸ்மேன் மேல்நிலைப்பள்ளி இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இங்க பாருங்க.
குழுமத்தினுடைய நிறுவனர் முனைவர் இரா கவிதா செந்தில்நாதன் அவர்களை வரவேற்புரை வழங்க வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பெற்ற தாய்க்கும் பிறந்த மண்ணுக்கும் பேசும் தமிழுக்கும் முதல் வணக்கம். இங்கு கூடியிருக்கும் அனைத்து திருக்குறள் ஆர்வலர்களே, தமிழ் அறிஞர்களே, மாணவர்களே, தமிழரின் செல்வம், தமிழின் செல்வம் திருக்குறள். இலக்கியம், கலை, கலாச்சாரம் சிறக்க அறம், பொருள், இன்பம் மூன்றும் நம் வாழ்வில் இணைந்து இன்பமயமாக வாழ வள்ளுவன் வழியில் நடப்போம் என்ற உறுதிமொழியுடன் திருக்குறளை உலக நூலாக கொண்டு வர வேண்டும் என்ற முனைப்போடு திருக்குறள் உலக நூல் எனும் பொருண்மையில் உலக சாதனை மாநாட்டினை நூறு இடங்களில் நூறு நிறுவனங்கள், அமைப்புகள், கல்லூரிகள், பள்ளிகள் என பலரும் இன்று இதே நேரத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது மாபெரும் சாதனை. திருக்குறள் உலக நூல் பொருண்மையிலான ஆய்வரங்கத்திற்கும் ஆய்வுக்கோவை வெளியீட்டிற்கும் வருகை புரிந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் வருக வருக என அன்புடன் இனிதே வரவேற்கின்றேன். உலக தமிழர்களின் பெருமிதமாக திகழும் திருக்குறளை போற்றும் விழாவில் தேசிய கல்வி அறக்கட்டளை மற்றும் உலக தமிழ் திருக்குறள் மையம் இணைந்து நடத்தும் இந்த திருக்குறள் உலக நூல் நூறு ஆய்வரங்கம் நிகழ்வு தமிழர்களின் அறிவு பசிக்கு விருந்தளிக்கும் ஒரு சிறந்த முயற்சி. இந்த ஆய்வரங்கத்தின் முக்கிய நோக்கம் திருக்குறளின் தத்துவங்களை இன்றைய சூழலில் எவ்வாறு பொருத்தி பார்க்கலாம் என்பதை ஆராய்வதேயாகும். இந்த ஆய்வரங்கம் திருக்குறளின் பல்வேறு பரிமாணங்களை ஆய்வு செய்யும் ஓர் அரிய வாய்ப்பை நமக்கு வழங்குகிறது. இங்கு தமிழ் அறிஞர்கள், ஆய்வாளர்கள் மற்றும் மாணவர்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் போது திருக்குறளின் தத்துவங்கள் நம் வாழ்வில் எவ்வாறு பொருந்துகின்றன என்பதை நம்மால் தெளிவாக உணர முடியும். இந்த நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்து தலைமை ஏற்று உரையாற்ற புதுச்சேரி உலக திருக்குறள் மையத்தின் நிறுவனர் கலைமாமணி டாக்டர் எஸ் சரோஜா பாபு அவர்களை வருக வருக என வரவேற்பதில் அகமகிழ்கின்றேன். அவரது ஆழமான அறிவு நமக்கு புதிய பார்வைகளை தரும் என்பதில் ஐயமில்லை. குறிப்பாக ஆங்கிலோ இன்டர்நேஷனல் பள்ளியின் நிர்வாகி திருமதி லட்சுமி மௌலி அவர்களை வரவேற்பதிலும் உற்சாகம் கொள்கின்றேன். இன்னும் சற்று நேரத்தில் நம்முடன் அவர்கள் இணைவார்கள். அடுத்ததாக இந்த நிகழ்வின் முன்னிலை பொறுப்பேற்று சிறப்பாக இந்த நிகழ்வினை வழிநடத்தி தந்து கொண்டிருக்கக்கூடிய கவிதாயினி கலாவிஷு அம்மையார் அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த ஆய்வரங்கத்தில் பங்கேற்று தங்களின் ஆய்வு கட்டுரைகளை வழங்க உள்ள அனைத்து ஆய்வாளர்களையும் இன்முகத்தேன் வரவேற்கின்றேன். உங்கள் அனைவரின் பங்களிப்பும் இந்த ஆய்வரங்கத்தை வெற்றிகரமாக நடத்த உதவும் என்பதில் எனக்கு உறுதியான நம்பிக்கை உள்ளது. அமர்வு இரண்டு சென் நெக்சஸ் நடத்தக்கூடிய அமர்வு இரண்டிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய முனைவர் அருணா தொல்காப்பியன் ஐயா அவர்களுக்கும், சாவித்ரி அம்மையார் அவர்களுக்கும், சாந்தகுமாரி அம்மையார் அவர்களுக்கும் முறையான வரவேற்பினை இப்பொழுதும் கூறுகின்றோம். அடுத்த அமர்வு ஆரம்பிப்போம் ஆரம்பிக்கின்ற பொழுதும் கூறுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்விற்கு எல்லா வகையிலும் நமக்கு உதவி புரிந்து உதவி புரிந்து கொண்டிருக்கக்கூடிய வைஸ்மேன் பள்ளியின் ஆசிரியர்கள், பள்ளியில் ஆசிரியர் அல்லாத பணியில் இருக்கக்கூடியவர்கள், மாணவ செல்வங்கள் என அனைவருக்குமே எனது வரவேற்பினை தெரிவிப்பதில் அகமகிழ்கின்றேன். திருக்குறளின் தத்துவங்கள் இன்றைய உலகத்துடன் சமூக தொடர்பு, பங்களிப்பு போன்ற பல்வேறு தலைப்புகளில் ஆய்வுகள் நடைபெற உள்ளன. இந்த ஆய்வுகள் திருக்குறளை நவீன காலத்திற்கு பொருத்தமானதாக மாற்றும் ஒரு முக்கிய முயற்சியாகும். இந்த நிகழ்விற்கு வரக்கூடிய வந்திருக்கக்கூடிய அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று இடம் சாருகின்றேன். மேலும் ஒரு முக்கியமான நபரை வரவேற்க வேண்டும். நம்மளையெல்லாம் அழகாக படம் பிடித்து இன்றைய நிகழ்வு இன்றுடன் முடிந்து போய்விடும். ஆனால் இந்த நிகழ்வை ஆவணமாக்கி வலையொலியில் பதிவு செய்து பல நாட்களாக பல வருடங்களாக காலம் சென்றும் பார்க்கக்கூடிய அளவிலே இங்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய பண்ருட்டி கவிதை செம்மல் கணேசன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் அகமகிழ்கின்றேன். இங்கு நெறியாளுகை செய்திருக்கக்கூடிய பாரதி அம்மையாரையும் வரவேற்று இடம் சாருகின்றேன். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் எங்களது வரவேற்பு.
வைஸ்மேன் பள்ளியினுடைய மாணவிகள்.
செம்மையை செய்பவள் நீயே, வான்புகழ் நீயே, என் தமிழ் தாயே, வீழாதை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே, தாய்க்கிடும் நிலையினில் உன்னை விடுப்பேனோ, தமிழனை நானும் தலை குனிவேனோ, சுருதின்பம் நல்கிடும் தாய் தமிழ் அண்ணா, தோன்றுதல் நீருயிர் நான் மறப்பேனோ, செந்தமிழே உயிரே நல்தேனே, சேரினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாய நல்லைந்து போகும் என் வாழ்வு நல்லிறை உனக்கென எனக்கும் தானே, முந்தைய தாரைகள் அறிவுமில்லாது மொழிந்தன கழிந்தன புது புகழ் மீது செந்தாமரை காலில் பூத்தது போல செய்திரை தமிழே ஒளியே வாழி, செய்திரை தமிழே ஒளியே வாழி, செய்திரை தமிழே ஒளியே வாழி.
முனைவர் அருணா தொல்காப்பியன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். திருக்குறள் சார்ந்த கருத்துக்களை கட்டுரை வடிவில் மிகச் செம்மையாக அளிப்பதற்காக வந்துள்ள அனைவரையும் இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். ஆனந்தன் அவர்கள் திருவள்ளுவர் வாழ்த்து வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆன்றோர்களுக்கும் அவையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும் ஆசிரியருக்கும் தமிழ்த்தாய் வாழ்த்து, தமிழ் கடவுள் முன்னிலையில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதனாலாய அயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் மலமிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. வேண்டுதல் வேண்டாமையில் லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாற்று. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீத்தல் அரிது. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நன்றி.
வரவேற்புரை வழங்கிய முனைவர் கவிதா செந்தில்நாதன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக கலை மாமணி டாக்டர் அம்மா எம் சரோஜா பாபு அவர்களை தலைமை உரை தாங்கி இங்கு வந்திருக்க அனைவரையும் வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழலாரெனின். நாம் கற்றவர்கள், வாழவும் கற்றவர்கள், வாழ்க்கையில் தேவையான அறிவு களஞ்சியத்தையும் கற்றவர்கள். நம்முடைய கடமை என்ன? வாலறிவன் நற்றாள் தொழலாரெனின். இந்த அறிவை கொடுக்கின்ற இறைவனை தொழ வேண்டும். அவனுக்கு இந்த கூடுதல் முறையிலே எல்லோரும் கூடியிருக்கிறோம். பல பல ஆய்வு கட்டுரைகளால் அறிஞர்கள் ச-, சப்மிட் பண்ண போகிறாங்க. இதெல்லாமே நமக்கு இறைவன் இட்ட பணி. அதனால் அந்த இறைவனுக்கு நன்றி கூறி இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற திருக்குறள் உலக திருக்குறள் மையத்தின் சார்பாகவும் சென் நெக்சஸ் குழுமம் சார்பாகவும் நடத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இது மிகவும் சிறப்புடையது. இந்த விழாவிற்கு வருகை புரிந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கட்டுரை தயாரித்த தயாரிப்பாளர்கள் பல பேர், ஆய்வு கட்டுரை தயாரிப்பாளர்கள் பல பேர் இங்கு வரு இன்னும் வந்து சேரவில்லை என்பதை அறிகிறேன். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் இப்போ திருக்குறள் தோன்றி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. இப்பொழுதுதான் அதுக்கு ஒரு கடந்த ஒரு ஐம்பது ஆண்டுகளாக, இரு ஐம்பது கூட சொல்ல வேண்டாம், இருபத்தஞ்சு ஆண்டுகளாக தான் ரொம்ப சிறப்பாக நடைபெறுது. ஏனென்றால் அதுக்கு முன்னெல்லாம் மணக்குள உரையை படி அப்படி சொல்லிட்டு இந்த உரையை தான் படிக்கணும். ஏதோ அது ஐம்பது அடி பாடல் நினச்சிட்டு அதை படி, அந்த உரையை படி, இந்த உரையை படி என்று எங்களுக்கெல்லாம் பாடத்திட்ட கல்லூரியில் அப்படிதான் இருக்கும். மணவாளர் உரையை இப்படிலாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கற்பிச்சு சொல்லியிருப்பாங்க, அதை தான் படிக்கணும். அப்போதான் நானாக திருக்குறளை படித்து பார்க்கும்போது மிக ஒரு அதாவது சில குறளுக்கு நம்மளுக்கு சந்தேகம் வரும். அதே ஏதாவது ஒரு திருக்குறள் உரையை எடுத்து படித்து பார்த்தா அவங்க சொல்லியிருக்கிறது என்ன, நாம சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு நல்லாவே புரியும். நிறைய பேர் இந்த உரை எழுதுன்னு சொல்லிட்டு நிறைய குழப்பத்தை உண்டு பண்ணுவாங்க. வள்ளுவர் சொல்லியிருப்பார் இல்லறத்துல ஆஹ் இல்லறத்தாரோட சிறப்பு என்ன அப்படின்னு. இல்லறத்தாரோட சிறப்பு என்னன்னா, தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் ஆங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து கடமைகளை சொல்லுவார். அந்த ஐந்து கடமைனா சில பேர் வேற மாதிரி சொல்லுவாங்க. தென்புலத்தார் தெற்கே தவம் செய்கின்றவர்கள். யாரு போய் தெற்கே உட்காந்துட்டு தவம் செய்யறாங்க? தட்சிணாமூர்த்தி யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. தெற்க தவம் செய்யறவங்க யாரு? தென்புலத்தார் இறந்துபட்டவர்கள். இறந்துபட்டவர்கள் நினைச்சுக்கிறது. விருந்து ஒக்கல் தான் என்ற ஐம்புலத்தே ஒருவா தலை. இந்த ஐந்து செயல்களை யார் ஒருத்தர் பின் வாழ்க்கையை பின்பற்றுகிறானோ அவன் தான் இல்லறத்துக்கு தகுதி உடையவன் தகுதி உடையவன். இன்னொரு இடத்துல எப்படி சொல்லியிருப்பாங்க, இல்லற வாழ்க்கையை பத்தி பார்க்கும்போது நிறைய சொல்லியிருப்பாங்க. ஆனா உரையை நான் பல பேரோட உரையை படித்தேன். ஆனால் தென்னிந்தியில் வாழ்கின்ற துறவிகள், துறவிகள் எத்தனை பேர்? காசியில் துறவிகள் இருக்காங்க. ஒரு இப்போல்லாம் ஒரு முறிவு நடந்தது, ஆற்றுல முழுகிறது நடந்தது. அங்கதான் பல துறவியெல்லாம் வந்தாங்க. அந்த துறவிகளை நம்ம பாதுகாக்கணுமா? தென்புலத்தார் நம்ம குடும்பத்துல யாரெல்லாம் இறந்துருக்காங்கன்னா அது கடமை, அவர்களை மறக்கக்கூடாது. அவர்களுக்கென்றே நம்ம ஒரு நாள் குறிப்பிட்டு அந்த நினைவை நாம் போற்றுதல் வேண்டும் என்று கூறியிருப்பார். இப்படி பல குறள்கள் நான் அதை படிச்சு, அதனால தான் உரையை வந்து நம்ம ரெஃபர் பண்ணவே கூடாது. நம்மளுக்கு ஒரு வள்ளுவர் நிச்சயமாக என்ன சொல்லியிருப்பார், வேறு உரை சொல்லியிருக்க மாட்டார். அதனால இது நான் இப்போ நிறைய சொல்லிடலாம்னு நினைச்சேன். ஆனா எனக்கு வந்து நான் பார்க்கவே இல்லை. இப்போ எனக்கு என்ன பொறுப்புன்னு கூட தெரியாது. காலையில் இப்போ தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நான் தலைமைன்னு தெரியுது. ஏன்னா இது எனக்கு அழைப்பு அனுப்பியிருக்காங்க. நான் எவ்வளோ அனுப்பியிருக்காங்க, யாரோ அனுப்பியிருக்காங்க வெளியூர்லேருந்து நினச்சிட்டு நான் அதை வந்து பிடிஎஃப்ல பார்க்கல. இன்னைக்கு காலையில தான் எப்படி சொ என் பையன் சொன்னார், சந்திரமௌலி நீ போம்மா அப்படின்னு. அப்படியா, இல்லையே நான் பார்க்கல அழைப்புலன்னு. அப்புறமா திருப்பி எடுத்து உன்னை முன்னே அனுப்பிட்டா பிடிஎஃப்ல பாருன்னு. அப்புறம் பார்த்தா தான் இப்படி இந்த விவரம் இருக்குது. மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் கலந்துக்கிறது மட்டும் இல்லை, எல்லோரும் கலந்துக்கிட்டாங்க. அந்த ஆய்வறிக்கை தயாரிப்பதற்கு ஒற்றுக்கொண்டார்கள். ஏன் வரவில்லை? அதனால தான் சொல்வார் இந்த இதில் இதிலே பாருங்க, இறைவன் பொருள் புரிந்தார் பொருள் செய்து புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவன் நமக்கு எந்த வினையெல்லாம் நமக்கு சாராதான் இருவினை. முற்பிறவியில் ஏதாவது செய்திருந்தால், தவறுகள் செய்திருந்தால், இப்பிறவில் செய்திருந்தால், தெரிஞ்சு செய்ததில்லை தெரியாமல் செய்திருந்தால், இரு சேர் இரு சேர் இருவினை இருவினையும் சேராத இறைவன் ஒரு சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. யாருக்கிட்ட இருக்காரு இறைவன்னா புகழ் பொருளை சேர்க்கணும். பொருளை செய்க செருக செருக்கருக்கும் செய்க பொருளைன்னு சொல்லுவார். நம்ம பொ-, பொருளை சம்பாதிக்கணும். சரி, சம்பாதிச்ச பொருளை எல்லாம் வச்சுட்டு ஆடாம உட்காந்துட்டு இப்படி காலையில உலா வந்துட்டு இருக்கலாமா? செய்க பொருளை செருக செருக்கருக்கும் எளிதலில் கூறுவியா இட்டு. அதனால இரு இரு சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இது இரு சேர் துன்பத்தை கொடுக்கின்ற இருவினை, முற்பிறவி வினை, இவ்வினை, இப்பிறவி செய்த வினை இது சேராது. ஏன் சேராது? பொருள் வச்சிருக்கோம், நிறைய சம்பாதிச்சிருக்கோம், சம்பாதிக்கிறோம், சம்பாதிச்சு அதை என்ன செய்யணும்? பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. புகழ் புரிகின்றவர்களுக்கு, புகழோடு வாழ்கின்றவருக்கு புகழ் புரிகின்ற செயல்கள். இப்ப திருக்குறளை வந்து ஆய்வு கட்-, ஆய்வு மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு உதவி, அப்படி போன்றவர்கள் உதவி செய்ய வேண்டும். அப்படி உங்களுக்கு ஒரு உரை எழுதிருக்கிறேன், அக்கினி உரை. இதெல்லாம் நான் படி நானே படித்து சிந்திச்சுப்பேன். எனக்கு ஏதாவது சந்தேகம் வந்தால் நான் வரதராசனார் உரையை பார்ப்பேன். பரிமேலழகர் மணவாளன் உரையெல்லாம் பார்ப்பதில்லை. கலைஞர் உரை இப்படிலாம் பல பேர் எழுதியிருப்பாங்க, அதெல்லாம் நான் பார்க்கறதில்லை. வரதராசனார் உரையை பார்ப்பேன். அதுல கூட சில கருத்துக்கள் எனக்கு மாறுபட்டு இருக்கும். இதை என்னன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி உரை எழுதுறது. இயல்பாகவே உணர்வுள்ள வாசி வச்சுப்பேன். ஒன்னே முக்கால் வரைக்கும் எதுக்கு எத்தனை பேர் அவன் இஷ்டத்துக்கு அவனுக்கு என்ன லாங்குவேஜ் தெரியுமோ எப்படி தெரியுமோ அப்படி சொல்லட்டும். அப்படி சொல்லாத உரையோடு சொல்லுங்க என்று சொல்வது தவறான முயற்சி, தவறான பழக்கம். இது நான் பிள்ளைங்களை சொல்லியிருக்கேன், திருக்குறளை படிச்சிருங்க, உங்களுக்கு ஏற்றாற் போல பொருளை நீங்களே மாறுபடாமல் வேற ஏதாவது கற்பனையா சொல்லாம அதை எழுதுங்க, அது போதும் அப்படின்னு சொல்லி சொல்வது உண்டு. அதனால இந்த உரை நாங்க தொண்ணூத்தஞ்சுல ஒரு திருக்குறள் மூணு மூணு முறை திருக்குறள் மாநாடு நடத்தணும். தொண்ணூத்தஞ்சுல தான் முதல்ல நடத்தணும். அப்ப நான் எங்களுடைய பணி என்னன்னா, இங்க திருக்குறள் எனக்கு முன்பே பல திருக்குறள் தொண்டர்களா இருந்தாங்க, திருக்குறள் பணி செய்தவங்க.